Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். ஒரே மாதிரி செய்யாம கொஞ்சம் வந்து வித்தியாச முறை மேல நீங்க செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து இந்த ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதோட நான் சேர்த்துக்க போறேன். நான் வந்து ஒன் கேஜி அளவுக்கு நான் வந்து மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா வந்து நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா வந்து கல் உப்பு நம்ம சேர்த்தாச்சு. இப்ப மட்டன் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்க வாங்கியிருக்கிற மட்டன் கறியோட பொறுத்து நீங்க அளவுல மாத்திக்குங்க. விசிலினுடைய அளவை வந்து நீங்க மாத்திக்குங்க. ஒரு சில வந்து மட்டன் வந்து சீக்கிரமாவே வெந்து வந்துடும். நீங்க அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரொம்ப வந்து ரெட்டிஷா இருந்ததுன்னா அது வந்து மொத்தன மட்டன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு இளங்கரின்னு நினைச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்தாற் போல நீங்க விசில் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. நான் மொத்தமா வந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு பின்னாடி எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஒரு அஞ்சு விசில் வர்றதுக்குள்ளார நம்ம கொஞ்சமா வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம் வானலியில. அதுல பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காய சைஸ் வந்து நான் அரிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். நீங்க ஒண்ணு பாதியமா வந்து கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வதக்கிட்டு அரைக்கத்தான் போறோம். இப்ப இது கூடவே கொஞ்சமா இஞ்சி, இந்த அளவுக்கு இஞ்சி இருந்தா வந்து கரெக்டா இருக்கும். ஆறு ஏழு வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம குக்கர்ல சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம். இப்ப இது கூடவே ஒரு துண்டு பட்டை வந்து எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா வந்து இந்த அளவுக்கு கல்பாசி, மூணு கிராம்பு, இந்த அளவுக்கு பிரியாணி இலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். பாருங்க, இதை சேர்த்துட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது எல்லாம் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது கூட கொஞ்சமா வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும் போது நல்லா வாசமா இருக்கும் குழம்பு. ஒரே அரை கைப்பிடி அளவுக்கு நம்ம தேங்காய் பீஸை வந்து கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பழுத்த பழமா பார்த்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. ரொம்ப வந்து மசிஞ்சு வர வரைக்கும் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டா வந்து தக்காளி பழம் வதங்கி வந்தாவே போதும். நம்ம திரும்பவும் வந்து இதை ஆற வச்சு அரைச்சிட்டு பின்னாடி நம்ம வதக்கி தான் வந்து செய்ய போறோம். லைட்டா வந்து அந்த பச்சை வடை போனாவே போதுங்க. பாருங்க, ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம புதினா வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமா வேண்டாம். அதிகமா சேர்த்தோம்னா அது பிரியாணி ஸ்மெல் வந்துருங்க, டேஸ்ட் அவ்வளவா இருக்காது. ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லியிலேயே வந்து சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் மினிட்டுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப இதை நல்லா வந்து ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு ஃபைன் பேஸ்டா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பாருங்க, நம்ம அஞ்சு விசில் விட்டு நம்ம மட்டனை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இது இன்னொரு பவுல் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப இதே குக்கர்ல வந்து இன்னொரு தாளிப்பு நம்ம கொடுத்துடலாங்க. குக்கரை வந்து நான் அலசி எடுத்துட்டு வந்துட்டுங்க. இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து வெங்காயம் தாளிக்கிறதுக்காக வந்து ஆயில் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால வந்து குறைவான அளவுக்கே நீங்க ஆயில் சேர்த்துக்குங்க. மட்டன்லயும் வந்து ஆயில் வந்து பிரிஞ்சு வரும். அதனால ரொம்ப ஆயில் வந்து நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்க போறேன். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன். பாருங்க, இது போல பொடி நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். பிளேவருக்காக பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, கடுகு சோம்பு நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சிருக்க பேஸ்ட் வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வதக்கி விட்டுக்குங்க. ஆல்ரெடி நம்ம வதக்கி விட்ட மசாலா தான் இது. லைட்டா வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும். அப்பதான் வந்து கலர்ஃபுல்லா இருக்கும் நமக்கு மட்டன் குழம்பு. பாருங்க, நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிருக்கோம். அது தனி மிளகாய் தூள். இப்ப நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். தனியா தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து இது போல வதக்கி விட்டுக்குங்க. லைட்டா வந்து அந்த பச்சை வாடை போனாவே போதும். பாருங்க, நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க மட்டனை இதோட வந்து சேர்த்துடலாம். வேக வச்சு வச்சிருக்க மட்டன் தண்ணியோட அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்ப நம்ம மசாலா அரைச்சி வச்சோம் இல்லைங்க, அந்த மிக்சியில இருக்கிற தண்ணியை வந்து அலசிட்டு இதோட நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து தண்ணியை வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்ப பார்த்து வந்து உப்பு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். ஒருவேளை உங்களுக்கு முத்தனை கறியா இருந்தா நீங்க அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்குங்க. சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம கொஞ்சமா வந்து கொத்தமல்லி இலையை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அருமையான டிஃப்ரெண்டான முறையில வந்து நம்ம மட்டன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஸ்ட்ரக்சரோட மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.
இந்த மட்டன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.